கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம வந்து ஜோதி என்பவரை பற்றி நம்ம பார்க்கலாம். அவர் வந்து கல்யாணம் ஆனவர். அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சு. அவங்க அம்மா அப்பா வந்து, நீ வா, இந்த மாதிரி நம்ம பாட்டி சாவறதுக்கு கிடக்குறாங்க, சாவோடு போராடிட்டு இருக்காங்க, வந்து பால் ஊற்றிடு அப்படின்னு ஜோதியோடைய அம்மா அப்பா சொன்னாங்க. அவரும் சரி, நம்ம வந்து அந்த ஆன்மா சாந்தி அடையணும், நல்லபடியாக அவங்க உயிர் போகணும்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். ஜோதி என்பவரும் அவங்க பாட்டிக்கு வாயில் பால் ஊற்றுறதுக்காக போனார். எல்லாரும் ஊற்றுனாங்க, உயிர் போல். இவர் ஊற்றுனவுடனே உயிர் போச்சு. உயிர் போன அந்த பாட்டி கிட்ட இருந்த அசுத்த ஆவி இவர்கிட்ட வந்து பிடிச்சிக்கிச்சு. என்ன பண்ணுறதுனே புரியல இவருக்கு. என்ன செய்கிறது, இந்த அசுத்த ஆவியை எப்படி துரத்துறது? அந்த பேய் என்ன பண்ணுச்சுன்னா, நைட் ஆனால் இவரை பயமுத்துற மாதிரி வராது, அவங்களுடைய மனைவியின் சாயலாக மனைவி மாதிரியே வரும். அவங்க அவர் பக்கத்துலேயே உட்காந்துக்கும். நெஞ்செல்லாம் அப்படியே அப்படியே நெஞ்செல்லாம் வலிக்கும், தொண்டெல்லாம் அப்படியே யாரோ பிடிச்சி அமுக்குற மாதிரி இருக்கும், நெரிக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடவே முடியாது. இவரை வந்து அவங்க மனைவியோடு சேரவே விடாது, பேசக்கூட விடாது, சேர விடாது, அவங்க கிட்ட போய் நெருங்க முடியாது. அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து பிரித்து தனியாக வச்சுக்கிச்சு அந்த பேய். இவருக்கு ஒன்றுமே புரியல, சாப்பிடவே முடியாது, என்ன பண்ண முடியாது. இவர் அந்த மோசமான பேய்கிட்டேருந்து தன்னை காப்பாற்றணும்னு நினச்சாரு. குறி கேட்குறவங்கிட்ட போனார், அதுவும் வேலைக்காகலை. அதுக்கடுத்தது அவர் என்ன பண்ணார்னா, மசூதியில் ஒரு மாதம் போய் தங்கிட்டார். ஆனாலும் அது சரியாகலை. அப்புறம் அவங்க அம்மாவுடைய மா தம்பி வீடு, தம்பியோடைய அவர் ஒரு பூசாரி, அவர் ஒரு கோயில் வச்சுருந்தார். அந்த கோயிலில் ஒரு மாதம் தங்கினார், அங்கேயும் சரியாகலை. இவங்க ஊரில் ஒரு கோயில் இருந்துச்சு. அப்போ அந்த பூசாரி சொன்னார், ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கூட கொடு, நான் உனக்கு ஒரு ஒரு இது பண்ணிடுறேன், ஒரு பூஜை பண்ணிடுறேன்னு சுடுகாட்டில் கூட்டிகிட்டு போய் கோழியெல்லாம் வெட்டி ரத்தத்தெல்லாம் ஊற்றி அவரும் ஒரு பூஜை செய்து கொடுத்தாரு. அதுவும் சரியாகலை. அந்த பேய் வந்து இவர் பயப்படுற மாதிரி இருக்காது, ஆனால் அது வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணும். இவர் சாப்பிடவே முடியாத அளவுக்கு பண்ணிச்சு. இவர் வந்து அவங்க மனைவி கிட்ட பேசவும் முடியாது, அவங்க கிட்ட எங்கேயும் அவங்க பக்கத்தில் போனாலே அந்த பேய் ஒத்துக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா என்ன நினச்சாருன்னா, இவனுக்கு பைத்தியம் முத்திருச்சு, அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சென்னையில் இருந்தாங்க, ஜோதியோடைய தங்கச்சி சாந்தி. அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டாரு, நீ கூட்டிகிட்டு போ, உங்கள் சைடில் வந்து கீழ்ப்பாக்கம் பைத்தியக்காரங்க ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, கூட்டிகிட்டு போய் உங்கள் அண்ணனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுனோடனே இவர் பயந்தே போயிட்டார். என்னடா இது, என்ன பைத்தியக்காரன்னு எங்கள் அப்பா சொல்கிறாரு, எனக்கு பைத்தியம் இல்லை, அந்த பேயால் தான் எனக்கு பிரச்சனையே, அது எங்கள் அப்பாவுக்கு தெரிய மாட்டேங்குது சரி நம்ம கிளம்பிடுவோம், நம்மளை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டுற போகிறாங்க சொல்லிட்டு ரெண்டு வேஷ்டி ரெண்டு சட்டையை எடுத்துகிட்டு பேக்கில் வச்சுட்டு சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பித்தார். தங்கச்சி வந்து கூட்டிகிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பித்தார். போயிட்டே இருந்தார். ஒரு மைல் தூரம் போனோடனே ஒரு நல்ல சக்தி, அது புரியல அவருக்கு, தடுத்து நிறுத்தி அவரை திரும்ப வீட்டுக்கு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போச்சு. அது இந்த இந்த நல்ல சக்தி யார், என்ன, எதற்காக என்னை வீட்டுக்கு திரும்ப கூட்டிகிட்டு போகுது புரியல. வீட்டில் எல்லாருமே திட்டினாங்க, ஏன் எங்கே போயிட்ட, எங்கே போன, என்னை அப்பா வந்து பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க, நான் அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னொடனே அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க தங்கச்சிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவங்க அப்பா சொன்ன மாதிரி கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கல. அவங்க தங்கச்சி அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சொல்லும்போது அந்த மாதிரி பேய் பிடிச்சிருக்கு, எங்கள் அண்ணனை காப்பாற்றணுன்னொடனே அவங்க சொன்னாங்க, ஒரு பாஸ்டர் இருக்கார், அவர்கிட்ட கூட்டிகிட்டு போங்கன்னு. அவர் எப்பொழுதும் செவ்வாய் வெள்ளி டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் அவர் மீட்டிங் நடத்துகிறாரு, போங்கன்னொடனே இவர் போனாங்க. போனால் அந்த பாஸ்டரு எங் யார் மேலே கை வச்சாலும் பேய் ஓடிச்சு. கடைசியாக இவரை கூப்பிட்டு இப்போ ஜெபம் பண்ணார். இவர் வந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்கிறதுக்கு ஒரு கரெக்டான ஆள் கிடச்சதா அவர் வந்து ஆள், என்னால் இந்த வலியெல்லாம் தாங்கிக்க முடியல, கழுத்து நெரிக்கிறது, நெஞ்சு வலிக்கிறது, இதெல்லாம் அவர் சொன்னார். இதெல்லாம் எனக்கு வலிக்குது ஓவரானோடனே எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணார். இந்த பாஸ்டர் காஃபி எடுத்துகிட்டு வந்து தனக்கு இவருக்கு கொடுத்தாரு. காஃபி இப்போ குடிப்பா, எதுவும் சாப்பிட முடியாமல் பண்ணிச்சுல, கொஞ்சம் சரியான மாதிரி, கொஞ்சம் அந்த பேய் அவரை விட்டு விலகின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும், நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் போகணும். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கவலை, ஜோதியோடைய அம்மாவுக்கு, என் பையன் உயிர் உயிரோடு இருப்பானா பாஸ்டர் அப்படி தான் கேட்டாங்க. இல்லை இருப்பான், நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு ஜோதியோடைய அந்த குடும்பத்துக்கே அந்த பாஸ்டர் சாப்பாடு போட்டு அனுப்புகிறாரு. எவ்ரிடே நீ வந்து வார வாரம் வரணும், செவ்வாய் வெள்ளி வரணும்னோடனே அதே மாதிரி அவங்க தங்கச்சி சாந்தி வீட்டில் இருந்து அவர் கரெக்டாக போய் அது மாதிரியே அந்த சபையில் ஒழுங்காக அட்டன் பண்ணும்போது கரெக்டாக அந்த பேய் வந்து அவரை விட்டு விலகிடுச்சு, ஃபுல்லாகவே விலகிடுச்சு. அப்புறம் தன்னுடைய ஊருக்கு அவர் போனார். ஆனாலும் அந்த பாஸ்டர் விடலை. அந்த சென்னையில் உள்ள பாஸ்டர் வந்துட்டார் அவங்க ஊருக்கே வந்து. இவர் அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வயல் வச்சுருந்தாங்க. இதில் தான் அவர் வந்து தண்ணீர்லாம் பாய்ச்சி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார் இந்த ஜோதி. இவர் வந்து பாஸ்டர் வந்து அந்த வயல்லெல்லாம் சுற்றி தண்ணி தெளித்து ஜெபம் பண்ணிவிட்டு, வா நீ எந்த சர்ச்சுக்கு போகணுன்னு உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அங்கே ஊரில் உள்ள பெண்டிகாஸ்டே சர்ச்சுக்கு போயிட்டு அது இது இந்த சபைக்கு தான் நீ போகணும் ஜோதின்னு சொல்லி கொடுத்தாரு.
அவங்க ஒரு இந்து குடும்பம். ஜோதி குடும்பம் வந்து ஒரு இந்து குடும்பம். அவங்க அப்பா பால் விற்கிறவர், அவங்க அம்மா வந்து மோர் விற்கிறவங்க. ஒரு சாதாரண குடும்பம். அந்த குடும்பத்தில் எல்லாருமே இந்து தான். ஜோதி மட்டும் இயேசுவை ஏற்றுக்கிட்டாரு. ஜோதி மட்டும் இப்போ அவர் வந்து ஊழியக்காரனாக மாறிட்டார், ஒரு பாஸ்டர். அவருடைய சாட்சி ரொம்ப நல்லா இருக்குது. அவர் எப்படி அந்த பிசாசு பிடியிலிருந்து எப்படி அவர் விடுதலையானார்னு அந்த சாட்சி ரொம்ப நல்லா இருக்குது அவர் சொல்கிறது. அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது அவர் சொல்கிற, பாஸ்டர் ஜோதி சொல்கிற சாட்சி. நம்ம தேவன் உயிரோடு இருக்காருங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நம்மளுக்கு எந்த வித கவலையும் இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் வந்து நம்மளை காப்பாற்றுவார். ஜோதியை கா பாஸ்டர் ஜோதியை காப்பாற்றினவர் நம்மளையும் காப்பாற்றுவார். சரிங்களாங்க? பாஸ்டர் ஜோதிலாம் அந்த பேய் சாவடிச்சிரும் தன்னை அப்படி தான் பயந்துட்டு இருந்தார். ஆனால் அந்த பேயின் பிடியிலிருந்து தேவன் காப்பாற்றினார். நீங்களும் கவலைப்படுறீங்களா? இந்த பிரச்சனை என்னை வந்து கொன்னுடும் போல, இந்த பிரச்சனை என் நிம்மதியை கெடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, தேவன் வந்து உங்களை காப்பாற்றுவார், ரட்சிப்பார். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.